ஒரு நிமிஷம் பாருங்க. நைட் யூரினேஷன் ஜாஸ்தியாக இருக்குது, ரொம்ப பிரச்சனை இருக்குது, அடிக்கடி எழுந்து தூக்கம் வேற கலைஞ்சிருது அப்படிங்கிறவங்களுக்கு என்ன செய்யலாம்னு அந்த அக்குப்ரெஷர் ட்ரீட்மெண்ட் கொடுக்குறவங்கள்ட்ட பேசிட்டு இருக்கிறப்போ அவங்க ஒரு டெக்னிக் சொல்கிறாங்க. நம்ம நிறைய டெக்னிக்ஸ் இருக்குது, இது வந்து எதுவுமே செலவில்லாமல் நாமளே பண்ணலாங்கிற மாதிரி இருந்ததுனால உங்கள்கிட்ட பகிர்ந்துக்கலான்ட்டு. நீங்கள் பார்த்துருக்கிறது Krupa Vibes YouTube channel, K R U P A V I B E S. அவங்க என்ன சொன்னாங்கன்னா, காலில் இந்த மொழி இருக்கு இல்லையா, இந்த பகுதிக்கு அப்புறம் இந்த நரம்பு இங்கேருந்து மேலேருந்து வருது இல்லை, இதுக்கும் நடுவில் இந்த ஸ்பாட் இந்த ஸ்பாட் இந்த ஸ்பாட்டில் கை வச்சுக்க சொல்கிறாங்க. வச்சுட்டு இது பாருங்க, இந்த ஸ்பாட்டில் கை வச்சுட்டு இந்த நரம்பு போகிற இடம் போஸ்டீரியர் டிபியாலிசிஸ் சொல்லுவாங்க, அந்த மேலே அந்த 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 இடத்துல வரைக்கும் இந்த வரைக்கும் கொண்டு போயிட்டு இதை அழுத்திக்கிட்டே இருங்க. டென் டைம்ஸ் அழுத்த சொல்கிறாங்க. அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, கீழே இங்கேருந்து ஆரம்பிங்க, இங்கேருந்து இது வரைக்கும் போகிறது ஒன்று, அதே மாதிரி திருப்பி கீழே வந்துருங்க, அந்த ஸ்பாட்டில் வச்சுங்க. அந்த ஸ்பாட் பாருங்க, இந்த இந்த விரல் இந்த விரல் வச்சுட்டு இந்த விரல் நடுவில் வருது, அந்த சென்டர் பாயிண்ட், இந்த சென்டர் பாயிண்ட் இங்கேருந்து சொல்கிறாங்க. இங்கே ப்ரெஸ் பண்ணிட்டு திரும்பி மேலே இப்படி அந்த ஸ்பாட் திருப்பி எடுத்துட்டு வாங்க. இது வந்து ரெண்டு கால்லையும் செய்ய சொல்கிறாங்க. பத்து கவுண்ட் ஒரு நாளைக்கு மூணு தடவை. நான் ஞாபகம் இருப்பெல்லாம் நீங்கள் காலில் டக்குன்னு ஷூஸ் போட்டு நீங்கள் ஆஃபீஸில் இருக்கீங்கன்னா கழட்டிட்டு செருப்பெல்லாம் கழட்டிட்டு இந்த இடத்த வெறும் ப்ரெஸ் பண்ணுறது இப்படி, அவ்வளோதான். இங்கேருந்து கீழேருந்து இந்த மேலே வரைக்கும் ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு, இந்த ஆறு இந்த பாயிண்ட் வரைக்கும் வர சொல்லிட்டு திரும்ப வந்து கீழே வந்துருங்க. இது மாதிரி பத்து தடவை பண்ணிட்டு ஒரு நாளைக்கு மூணு கவுண்ட் பண்ண சொல்றாங்க. ரெண்டு கால்லையும் அதே மாதிரி செய்ய சொல்றாங்க. இதுதான் அக்கு ப்ரெஷர்ல அவங்க சொல்ற டெக்னிக்ஸ். போஸ்டீரியர் டிபியாலிசிஸ் நரம்ப நீங்க ப்ரெஸ் பண்ணீங்கன்னா உங்களுக்கு யூரினேஷன்ல கண்ட்ரோல் வரும் அப்படிங்கிறத சொல்றாங்க. முயற்சி செஞ்சு பாருங்க, எவ்வளவோ டெக்னிக்ஸ் இருக்கு. இது அவங்க சொல்றது ஒர்க் ஆச்சுன்னா நமக்கு நல்லது தானே. Thank you so much, bye bye.